பெற்ற தாய்க்கும் பேசும் தமிழுக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் சான்றோர் என் போன்றோர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். Books are a uniquely portable magic அப்படின்னு ஸ்டீஃபன் கிங் சொல்வாரு. அப்படிப்பட்ட மாயாஜாலங்களை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல நல்ல நூல்களை எல்லாம் இன்று ஒவ்வொரு நாளும் அறிமுகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புரையாளர்கள் அனைவருக்கும், இனி வரக்கூடிய நாட்கள்ல மதிப்புரை செய்ய இருக்கக்கூடிய மதிப்புரையாளர்களுக்கும் எனது அன்பு கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Books are my passport to personal freedom அப்படின்னு ஹெலன் ஓப்ரா வின்ஃப்ரே வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி என்னுடைய என்னுடைய அடையாளத்திற்கான எனக்கு பாஸ்போர்ட்டாக இருந்த நூல் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, நிச்சயமா என்னை சார்ந்தவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இட்லியாக இருங்கள் அப்படின்ற நூல். உங்களுக்கு கூட தோணிருக்கும், என்னடா சாப்பிட்ற நேரம் இரவு நேரம் ஆயிடுச்சு எட்டு நாற்பது, இப்ப போய் இட்லியாக இருங்கள்னு சொல்றாங்க, பசிக்குமே அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கும். நிச்சயமா இது செவிக்கு ஒரு நல்லதொரு உணவாக இந்த நூலானது உங்களுக்கு இருக்கும். இந்த நூலை பற்றிய ஒரு அறிமுகத்திற்காக தான் உங்கள் முன்னே நான். ஒரு புத்தகம் வந்து நிலையானதாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்கேரா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது என்ன எக்ஸ்கேர் அப்படின்னா, எக்ஸ் அப்படின்றது எக்ஸ்பர்டைஸாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு நூலை பற்றி ஒருவர் எழுதுகிறார் அப்படின்னா அவர் வந்து அந்த அந்த கருத்துக்களை பற்றி எழுதுவதற்கான எக்ஸ்பர்ட், நிபுணத்துவம் வாய்ந்தவராக அவர் இருக்கணும். அதுல அவர் ஒரு சிறந்த பயிற்சி பெற்றவராக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நூலானது சிறப்பாக இருக்கும். கிரெடிபிலிட்டியோட இருக்கணும், நம்பகத்தன்மை உடையதாக இருக்கணும். ஆஹ் இவர் சொல்றாருன்னா சரியா இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பகத்தன்மை உடைய விஷயங்களாக இருக்கணும். இந்த புத்தகத்துல எடுக்கக்கூடிய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்னா அதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த உதாரணங்களும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு வகையிலே உண்மையான ஒரு கதைகளை நம்ம கூறுகின்ற பட்சத்திலே வாசகர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே ஒரு கிரெடிபிலிட்டி அதுக்கு இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும். அதுடைய செயல்திறன் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும். நம்ம ஒரு புத்தகத்தை படிச்சோம்னா அதனால ஒரு சின்ன ஒரு மாற்றமாவது ஏற்படணும், அப்படிப்பட்ட ஒரு நூலாக இருக்கணும். அடுத்தது வந்து ரிலவன்ஸா இருக்கணும், ஒரு தொடர்பு படுத்தக்கூடிய திறன். நிச்சயமாக இந்த நூலானது, நான் இட்லியாக இருங்கள்ன்ற நூலானது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு, அதாவது அவர் அவருக்குள்ளாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய தொடர்புல இருந்து வெளி உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தொடர்புல இருந்து அனைத்துமே ஒரு அற்புதமான ஒரு ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நூல் தான் இது. அடுத்தது கடைசியா என்கரேஜ்மெண்ட், ஊக்கத்திறன் உடையதாக இருக்கணும். நிச்சயமா இந்த புக்கை படிச்சவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தினை அடைவார்கள், ஒரு மாற்றத்திற்கு உட்படுவார்கள் அப்படின்றது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த அளவுகோல் படி பார்த்தோம் அப்படின்னா நிபுணத்துவம், நம்பிக்கைத்தன்மை, செயல்திறன், பொருத்தமான உதாரணங்களை தரக்கூடியது, தகவல் அடிப்படையிலேயே ஊக்கப்படுத்துறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளடக்கி இருக்கக்கூடிய நூல் தான் இட்லியாக இருங்கள், சோமவல்லியப்பன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல். உங்களுக்கே தெரியும், சோமவல்லியப்பன் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆஹ் முன்னேற்ற பயிற்சியாளர், சுய ஊக்கத்திற்கான ஒரு ஒரு சிறந்த ஒரு பயிற்சியாளர்களை இப்போ வந்து முதன்மையாக இருக்கக்கூடியவர் வந்து அவர். எல்லா கார்பரேட் நிறுவனங்கள்லயுமே அவருடைய பயிற்சிக்காக பயன்படுத்துறாங்கன்னு தான் சொன்னோம்.
அவ்வளவுதான். இல்ல இல்ல இழுத்து பாரு.
அவ்வளவுதான்.
ஹலோ, அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் அவர் வந்து இருக்காரு. சோ அவருடைய இட்லியாக இருங்களை பத்தி சொல்ல போறேன். ஆஹ் நம்ம வந்து வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஜெயிக்கணும் அப்படின்றதுதான் எண்ணமா இருக்கணும் இல்லைங்களா? எல்லா எல்லாத்துலயுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. ஆனா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ஜெயிக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நம்ம வந்து அதிகமாக ஒருவர் யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நிச்சயம் அவர் அவருடன் தான் அதிகமாக பேசிக் கொண்டிருப்பார். அவர் அவருடன் வாழக்கூடிய காலகட்டம் தான் அதிகம். ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய நம்மை பற்றி நாம் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை. இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு எதிரே இருக்கக்கூடிய நபர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், அதற்கேற்ப நடக்கணும். அப்படி நடந்தோம் அப்படின்னா அது சக்சஸ் ஆகும்னு சொல்றாரு. அந்த ஆக்டிவிட்டிக்கான பேர் தான் ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எமோஷனல் இன்டெலிஜென்டா இக்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்துலயும் சக்சஸ் ஆகணும்னா ஐக்யூ வேணும்னு வாங்க, அறிவாளியா இருக்கணும், புத்திசாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஐக்யூவை விட இப்ப இக்யூ தான் இந்த காலத்துல அதிகமா கேட்கப்படுது. இவரே வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆஹ் ஐக்யூ வேலை வாங்கி தரும் அப்படின்னா இக்யூ தான் அதுல அந்த அடுத்தடுத்த போஸ்டிங்கை நோக்கி போக வைக்கும் அப்படின்னுவாங்க. அதாவது ஐக்யூ வந்து சோறு கொடுக்கும் அப்படின்னா இக்யூ வந்து விருந்து படைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஐக்யூக்கும் இக்யூக்கும் உள்ள வேறுபாடுகளை அற்புதமா இவர் சொல்லியிருப்பாரு. நமக்கு தெரியும் ஐக்யூனா பொது அறிவு திறன் அப்படின்ட்டு, இக்யூனா என்ன? எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், உணர்ச்சியில நுண்ணறிதிறன். அது என்ன உணர்ச்சி? இப்ப நம்ம இருக்கிறோம், நமக்கு வந்து கோபம் வரும், பொறாமை இருக்கும், இது மாதிரி எக்கச்சக்கமான உணர்ச்சிகள் வரும் இல்லைங்களா? இந்த உணர்ச்சியினால நமக்கு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனா கூடுமானவரை ninety nine point nine percentage வந்து பாத்தீங்கன்னா கெட்ட விதமாக தான் இருக்கும். அதை எப்படி மாற்றிக்கொள்வது அப்படின்றத பத்தி தான் இந்த நூல். ரொம்ப கோவப்பட்டு தன்னுடைய கணவனை கொன்ற மனைவி இருக்காங்க, மனைவியை கொன்ற கணவன் இருக்காங்க, தன்னுடைய குழந்தையை கொன்ற தாய் இருக்காங்க, தாயை கொன்ற மகன் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய ஒரு உணர்ச்சி தான். இவர் நிறைய உதாரணங்கள் கொடுப்பாரு. ஆஹ் விளையாட்டுத்துறையில இருந்து, திரைத்துறையில இருந்து, அரசியல் துறையில இருந்து, பொதுமக்களுடைய வாழ்க்கையில இருந்து, கார்பரேட் நிறுவனங்கள்ல இருந்து நிறைய உதாரணங்கள் அவர் கொடுப்பாரு. மைக் டைசன் வந்து ஏன் காதை கடிச்சாரு, அதுக்கு என்ன காரணம்? சௌரவ் கங்குலி வந்து வெற்றி பெறும் பொழுது ஏன் அவருடைய டிஷர்ட்டை கழட்டி அத்தனை ஆயிரம் பேர்களுக்கு முன்னாடி அந்த கேலரியில சுத்தி காமிச்சார், அதற்கு என்ன காரணம்? ஏன் வந்து பிரமோத் மகாஜன் வந்து ஆஹ் அவரை சுட்டு கொன்னார் இல்லைங்களா, அவருடைய தம்பி, அது என்ன காரணம்? இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து அவர் அடுக்கிக்கிட்டே போவார். கடைசி அவர் சொல்லக்கூடியது என்னன்னா, இதற்கெல்லாம் காரணம் அவரவர் மூளையில் இருக்கக்கூடிய அமிக்லா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமிக்லா தான் அவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு ஏற்படுத்துது. அந்த அமிக்லா அந்த அமிக்லா வந்து ஆரம்பத்துல வந்து நிறைய லிம்பிக் சிஸ்டம், நியூரோ கார்டெக்ஸ்ல நிறைய ஒரு அறிவியல் பூர்வமான நிறைய விஷயங்கள் அவர் சொல்லுவாரு. நம்ம மனிதர்கள் வந்து விலங்குகளை வேறுபடுத்தி காட்டக்கூடிய என்னன்னா இந்த விஷயங்கள் தான். இது நம்ம கிட்ட வந்து இருக்கணும்ன்றதுக்காக நம்ம மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த பகுதி நம்மள்ட்ட வந்து குறைந்து அப்பப்போ நம்ம வந்து மனிதர்கள் என்கின்ற நிலையை மறந்துகிட்டு இருக்கோம். அதை வந்து மாற்றணும் அப்படின்றத அவர் அழகா தன்னுடைய நூல்ல எடுத்து சொல்லியிருப்பாரு. இந்த அமிக்லாவை நாம் சரிவர நிர்வகிக்க வேண்டும், கட்டுப்படுத்தக்கூடாது. அதாவது உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடாது. இப்ப நான் கோபத்தை நான் கட்டுப்படுத்துறேன், என்னுடைய உணர்ச்சிகளை நான் கட்டுப்படுத்துறேன் அப்படின்னா நம்ம எப்படி அதை கட்டுப்படுத்துறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய ஆஹ் வாழ்க்கை வந்து மாறி போயிடும். நம்மளுடைய உடம்போ நம்மளுடைய உறவுகளோ எல்லாமே மாறி போயிடும். அதனால இதை சரியான முறையில நிர்வகிக்கணும் அப்படின்றத ஒரு வந்து இவர் சொல்லுவாரு. ஆனா எப்படி நிர்வகிக்கணும்ன்றதை இவர் அடுத்த இந்த ரெண்டாம் பாகத்துல சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல. ஆனா இதுல வந்து சொல்லல. இதுல வந்து என்னென்ன காரணங்கள் இருக்கிறது, இதற்கெல்லாம் என்னென்ன பொறுப்பு அப்படின்றத மட்டும் அவர் சொல்றாரு. அப்ப நம்மளுடைய மூளையில இருக்கக்கூடிய அமிக்லா தான் நம்ம அதிகமாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு காரணமாக இருக்கு அப்படின்றப்போ நம்ம அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு தெரியும். இது ஒரு மிகப்பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. இவரே வந்து வந்து ஒரு மேல்நாட்டு விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இது மேலை நாட்டு விஷயம் கிடையாது. தமிழர்களிடையே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான். இதை வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தைகளால நம்ம தமிழர்கள் பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. சால்பு அப்படின்ற வார்த்தையில முடிச்சிருப்பாங்க. ஐம்பொறி ஆட்சிக்கொள் அப்படின்னு கூட பாரதியார் வந்து புதிய ஆத்திச்சூடியில சொல்லியிருப்பாங்க. ஐம்பொறியை அடக்கி ஆள்வதுதான். இந்த ஐம்பொறியை அடக்கி ஆளக்கூடிய விஷயங்களை தான் அவங்க எமோஷனல் இன்டெலிஜென்ட். அதை பற்றி நம்ம தமிழர்களுக்கு அனைவருக்குமே அந்த காலத்தில் தெரிந்திருக்கும் என்பது நீங்கள் அறிந்த ஒரு உண்மை. அதனால் தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை ஏதோ ஏதோ வந்து ஒரு மேலை நாட்டு அறிஞர்கள் வந்து கோவர்ட் கார்ட்னரும் டேவிடும் கண்டுபிடிச்சு கொடுத்த மாதிரி வந்து சொல்வது சரி இருக்காது. இதை வந்து தமிழர்களுடைய ஒரு மாண்பு, ஒரு சால்பு அப்படின்றத நிறுவனம்ன்றதுக்காகத்தான் இந்த இட்லியாக இருங்களுடைய மெயின் பாயிண்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸை நான் என்னுடைய பிஹெச்டிக்காக நான் எடுத்துக்கிட்டேன், ஒரு ஆய்விற்காக எடுத்து. இது மேலை நாட்டிலிருந்து வந்த சரக்கு அல்ல, தமிழர்களுடைய இருக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படின்ற நிறுவனம் அப்படின்றதுக்காகத்தான் என்னுடைய ஆராய்ச்சியாக இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ட்டை நான் கையில எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு விஷயத்துல என்னை என்னை வந்து ஒரு முனைவர் பட்ட ஆய்வுக்கு வந்து உந்திய நூல் வந்து இட்லியாக இருங்கள், ஆஹ் சோமலிப்பனுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ட். ஒரு சாதாரண ஒரு ஆஹ் பயிற்சியாளராக நான் இருந்த என்னை ஒரு ஊக்க பயிற்சியாளராக, வாழ்க்கை திறன் பயிற்சியாளராக மாற்றிய நூல் வந்து இட்லியாக இருங்கள். ஒரு ஆசிரியர்கள் பதினேழு வருடம் பேராசிரியராக பணியாற்றி இருக்கேன்னா எல்லாருடைய ஆசிரியருடைய வரிசையிலும் நிக்காம எனக்குன்னு ஒரு தனித்துவம் மாணவர்கள்ட்ட இருந்ததுன்னா அதற்கு ஒரு காரணம் இந்த இட்லியாக இருங்கள். இந்த இட்லியாக இருங்கள் நூலை பற்றி நான் வந்து இந்த அளவிற்கு என்னை வந்து அறிமுகம் தான் செய்ய முடியும். ஆனால் அதை நீங்கள் படித்து பார்த்து உணர்ந்தால்தான் உங்கள் வாழ்வில் எப்படி என் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ அந்த மாற்றம் உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்று கூறி இந்த நூலை அனைவரும் வாங்கி படியுங்கள், அதை உணருங்கள். நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய கையில தான் இருக்கு. அதை நம்மளுடைய விருப்பப்படி நாம் வாழ வேண்டும், ஆனால் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு என்னுடைய அறிமுக உரைக்கு நான் திரையிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.